காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமின்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம். மனிதர்களை மனிதர்களே நேசிக்காத இந்த உலகில் வானில் பறக்கக்கூடிய பறவைகளை, மலைகளை, கடலை, கற்கள் என உயிரற்ற பொருட்களை கூட மனிதர்களைப் போல அந்த உயிர்களையெல்லாம் அன்பின் மூலமாக அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே என்பார் வள்ளல் பெருமானார். அந்த அன்பினுடைய மயமாக, அன்பினுடைய வடிவமாக இந்த மண்ணிலே உலா வந்த மகாகவி BHARATHIYAR அவருடைய பெயரில் இக்கல்லூரியில் பயிலக்கூடிய உங்கள் அனைவரையும் எந்த அன்பு கற்களிலே, பறவைகளிலே, மலைகளிலே என உலகம் முழுக்க அன்பின் வடிவமாக அவர் கண்டாரோ அந்த அன்பினுடைய பூரணத்துவம் ஜோதியாகி அது உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் புதைந்திருக்கிறது. அந்த பரம்பொருள் ஏக இறைமைக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உடல், மனம், ஆன்மா என்று அறிமுகப்படுத்தும் போது கூறினார். வாழ்வில் நாம் பல விஷயங்களை செய்கிறோம். +2 படிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏன்டா தம்பி அந்த குரூப் எடுத்த, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த குரூப் தான் எடுத்தாங்க, நானும் அதை தான் எடுக்கணும். ஏன்டா அந்த காலேஜுக்கே போகிற, அதான் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, போனால் டக்குன்னு சாயந்தரம் 4 மணிக்கு விட்டாங்கன்னா வந்துடலாம். அதுலேயும் ஏன்டா அந்த குரூப்பே எடுத்த, அட என் கூட படிக்கிறவங்களும் அந்த குரூப் தான் போகிறான், நானும் அங்கே தான் போவேன். இப்போ கல்லூரியினுடைய அந்த 3 ஆண்டு காலம் ஓடி போயிருக்கு. நாளைக்கு வேலைக்கு போகணும், அப்போ என்ன பண்ணுறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எந்த கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்களோ அவங்க கூடயே போயிட்டு அவங்க கூடயே வீட்டுக்கு வந்துடலாம், பாதுகாப்பு. இந்த கல்வி என்ன செய்கிறது என்றால் அதை நாம் யோசிக்கணும். உண்மையான கல்வியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரும் இங்கே அறிவில்லாமலாம் இல்லை. அறிவில்லாமல் படித்தாதான் வாழ்க்கை, படிக்கலைன்னா வாழ்க்கை இல்லை, எப்படியாவது இந்த டிகிரி வாங்கிட்டா வாழ்க்கையில் செட்டில் ஆயிடலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பிறக்கும் போதே நாம் என்ன பண்ணுறோம், எல்லா விதமான குணங்களும் எல்லா விதமான அறிவும் எல்லா விதமான ஞானத்தோடு பிறக்கிறோம். பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். ஞானத்தை வைத்தே அனுப்புகிறான் இறைவன்.
அப்போ ஆணுக்கு மட்டும் ஞானத்தை வைத்து அனுப்பிவிட்டானா, பெண்ணுக்கு அனுப்பவில்லையா? ஒரு கேள்வி வரும். நம்முடைய வரலாற்றில், தமிழக வரலாற்றில் கூட தொன்மையான பாரம்பரியமிக்க ஒரு பரம்பரையில் நாம் இருந்தாலும் கூட, ஆண்களில் சிறந்த ஒரு எழுத்தாளர், மிக சிறந்த ஒருத்தர்னா புலவன், புலவர் அப்படின்னு வைக்கிறாங்க. பெண்களுக்கு என்ன வச்சாங்க? கவிஞன் யாருக்கு வச்சுருக்காங்க? ஆண்களுக்கு வச்சுருக்காங்க. பெண்களுக்கு? இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் பார்த்துக்கிட்டே வந்தோம்னா இந்த சமூகத்தில் ஆண்களை குறித்தே ஆண்களுக்கே எல்லாமே அடையாளப்படுத்தி கொண்டே வருகிறார்கள். மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். ஆல்ரெடி அறிவு இருக்கு, ஆனா என்ன பண்றோம்? அந்த அறிவினை வெளிப்படாதிருக்கும்படி பார்த்து கொள்கிறோம். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ. அதைத்தான் மகாகவி BHARATHIYAR பார்க்கிறார். அப்ப என்ன சொல்றாரு? பெண்களுக்கு கல்வி அறிவு வேண்டும். அதன் பிறகு அதற்கு முன்னாலே வள்ளல் பெருமானார் என்ன சொல்றாரு? எப்படி ஆண்கள் யோகா, தியானம் இதையெல்லாம் கற்றுக்கொள்கிறார்களோ அதை போலவே பெண்களுக்கும் இது போன்ற யோக சாதனைகளை எல்லாம் பயிற்றுவிக்க வேண்டும் அப்படிங்கிறார். இந்த சப்ஜெக்டே புதுசு. யோகா, தியானம் இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் கற்றுக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? பொதுவாக நாம் உலகத்தில் புற உலகம் சார்ந்து எல்லா விஷயங்களையும் பார்த்து பழகிட்டோம். என்ன பார்த்துட்டோம்? ஒரு 3 வருஷம் படித்தா நமக்கு ஒரு டிகிரி கிடைக்கும். இந்த டிகிரியால் ஒரு வேலை கிடைக்கும். இந்த வேலை கிடைச்சா பணம் கிடைக்கும். பணம் கிடைச்சா வாழ்க்கையில் தேவையான எல்லாமே கிடைக்கும். அப்போ உலகத்தில் பார்க்குறோம், நிறைய கோடீஸ்வரங்களை பார்க்குறோம், கோடி கோடியாக பணம் வச்சுருக்காங்க. அப்போ இவங்களையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? வசதி இல்லை, படித்தேன், வேலைக்கு போனேன், சம்பாதிச்சேன், எதுக்கு? சந்தோஷம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும்னு. ஆனால் கிடைச்ச பாடு இல்லை, ஓடிக்கிட்டே தான் இருக்கும். சரி, கோடி கோடியாக பணம் வச்சிருக்க கோடீஸ்வரன் அவனாச்சும் நிம்மதியாக இருக்கானா? அவனும் எதையோ ஒன்று தேடி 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 என்ன பண்ணுறாங்க? ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்போ நானும் ஒரு நாள் என்ன பண்ணுவேன்? பல கோடிகளை சம்பாதிப்பேன். சம்பாதிச்சு என்ன பண்ணிடுவேன்? நிம்மதி அடைந்து விடுவேனா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்போ புறத்தில் நான் எதையோ ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கிறேன். அதை நான் எந்த அளவுக்கு தேடி தேடி செல்கிறேனோ அந்த அளவுக்கு அதை என்னை விட்டு விட்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்போதுதான் நம்ம என்ன பண்ணுறோம்? தேடலை புறமுகமாக விடுத்து அகமுகமாக தேடத் தொடங்குகிறோம். உதாரணத்துக்கு ஒரு பண்டிகை வருது, தீபாவளி பண்டிகை வருது. ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறீங்க? ஒரு ட்ரெஸ் ஒன்று வாங்குறீங்க. 15,000 ரூபாய் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வாங்குறீங்க. ரொம்ப சந்தோஷம், வாங்கி கொடுத்துட்டாங்க வீட்டில். அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அன்றைக்கி ஃபுல்லாக என்ன பண்ணுறீங்க? தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா எல்லாத்துட்டையும் போய் சொந்தக்காரங்கிட்ட பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குது, எல்லோரும் சூப்பர், வெரி குட், நல்லா இருக்குது, சூப்பரான ட்ரெஸ், எல்லோரும் பாராட்டுறாங்க. சந்தோஷம் தாங்க முடியல, எல்லோரும் நம்ம ட்ரெஸ்ஸை தாண்டா பார்க்குறாங்க, சந்தோஷம்.
அன்னைக்கு சாயந்தரம் அவங்க சித்தி ஒருத்தங்க ஊர்லேருந்து வராங்க. வந்துட்டு ட்ரெஸ்ஸை பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஆமாம் ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு, எப்படி நல்லா இருக்கா? உடனே சித்தி சொல்கிறாங்க, அட லூசு, இந்த துணியை எவ்வளோ காசு கொடுத்து எடுத்த? 450 ரூபாயோட உண்மையான விலையை இங்கே பாரு, அதே மாதிரி ஒரு துணியை பொண்ணுக்கு எடுத்து கொடுத்தேன்னு காட்டுறாங்க. அதே மாதிரியே அதே டிசைன் அதே துணி. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. காலையிலிருந்து நான் அனுபவித்த சந்தோஷம் எல்லாம் என்ன ஆயிடுச்சு, துக்கமாக மாறி அன்னைக்கு முழுக்க அந்த துணியை போய் குமுறி குமுறி அழுது, அடுத்த நாள் மூஞ்சியெல்லாம் வீங்கி, இதுக்கு அடா இவ்வளோ ஆட்டம் போட்டோம். அப்படியானால் நம் மகிழ்ச்சி என்பது காரணத்தோடு ஒன்றியதாக இருக்கிறது. காரணம் இருக்க வரைக்கும் மகிழ்ச்சி இருந்தது, காரணம் முடிந்தவுடன் மகிழ்ச்சி போயிடுது. இப்போ என்னடா இது, சந்தோஷமா இருந்தேன், காலையில் ஒரு மூடில் இருந்தேன், மதியம் ஒரு மூடில் இருந்தேன், ஃபர்ஸ்ட் பீரியட் ஒரு மூடில் இருந்தேன், இந்த ரெண்டாவது பீரியட் வந்துச்சு மூட் அவுட் ஆகிட்டேன்டா இன்னைக்கு. இப்போ பிரச்சனை எங்கே இருக்கு அப்படின்னு நாம் பொதுவாக சொல்றது புறத்தில் காரணங்களை காட்டுகிறோம். அவர் சரியில்லைங்க, அந்த வாத்தியார் வந்துட்டு போனார், எனக்கு மூட் அவுட் ஆயிடுச்சுங்க. அந்த கேள்வி என்னை பார்த்து கேட்டாருங்க, டேவே ஸ்பாயில் ஆயிடுச்சு. சொல்கிறோம், காரணங்களை புறத்தில் தேடுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் எந்தவித காரணங்களும் புறத்தில் எந்த காலத்திலும் இருந்ததே இல்லை. உங்களுடைய அகம் சரியாகும் போது எல்லாமே சரியாகும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம பாரத கதையில் கூட துரியோதனனை கூப்பிட்டு ஊரில் எப்படி மக்கள் இருக்கிறார்கள்னு பார்த்து ஒரு நல்லவனை கூட்டிகிட்டு வா அப்படிம்பாங்க. அதே மாதிரி தர்மரையும் கூப்பிட்டு நீயும் போய் ஊரில் இருக்கவங்களெல்லாம் பார்த்து ஒரு நல்லவரை கூட்டிகிட்டு வா, ஆகச்சிறந்த நல்லவர் ஒருத்தர் தான் கூட்டிகிட்டு வரணும் போங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் அனுப்புகிறாங்க. ரெண்டு பேரும் போய் ஊர் முழுக்க எல்லாம் தேடி பார்த்துட்டு அங்கே இங்கே எல்லாம் சுற்றுறாங்க. சாயந்தரம் ரெண்டு பேரும் வராங்க, யாரையுமே கூட்டிகிட்டு வரல. என்னடா இது, போனவங்க வந்துட்டாங்க, ஒருத்தரையுமே கூட்டிகிட்டு வரல அப்படின்ட்டு, சரி வா துரியோதனா எங்கே ஆட்கள்? அட போங்க குருநாதா, எல்லாம் திருட்டு பசங்க, ஒன்றுக்கும் உதவாதவனுங்க, ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது, இந்த ஊரை விட்டு உடனே காலி பண்ணலாம் வாங்க அப்படிங்க. சரிடா தம்பி நீ போய் உட்கார்றா, அடுத்தவனை பார்த்துட்டு வந்துடுறேன். தர்மர் வர, என்னப்பா யாருமே கிடைக்கலையா? குருநாதா, இந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் புண்ணியன்கள், எல்லோரும் நல்லவர்கள், மகான்கள், அறிவுஜீவிகள், எல்லோரையும் தான் கூட்டிகிட்டு வரணும், அதுக்கு நீங்களே வந்துருங்க. பூனையினுடைய கண்களுக்கு எலி மாத்திரமே தெரியும். ஏன்? வேர் we focus, அதை மட்டும்தான் என்ன பண்ணும், மனமானது பிரதிபலிக்கும். பொதுவாக நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மூன்றாவது கண், அகக்கண் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாடுகளில் 500க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு நாம் இந்த பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். என்ன மாதிரி பயிற்சி அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்கிறேன். கண்களை மூடிக்கொண்டே, நல்லா கவனிங்க, கண்களை மூடிக்கொண்டே ஒரு புத்தகத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு புத்தகத்தை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி படித்து சொல்ல முடியும்.
இதான் நம்புற மாதிரி இருக்கா? கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் ஏதாவது எழுதி ஒரு பேப்பரில் கொடுத்தீங்கன்னா அந்த பேப்பரை சும்மா டச் பண்ணி பார்த்துட்டு அதில் இருப்பதை படிக்க முடியும். இங்கே ஒரு அறையில் உக்காந்துக்கிட்டு வெளியில் என்ன நடக்குது அப்படின்னு உணர முடியும். நம்புற மாதிரி இல்லைல்ல? நம்ப முடியாது. உலகில் மனிதர்கள் மாத்திரமே இருக்கிறோம் அப்படின்னு நாம் நினச்சிட்டு உலகத்தை ஈஸியாக கடந்து போயிடுறோம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, மனிதர்களை விட விலங்குகளுக்கு அதிகமாக இந்த திறன் இருக்கிறது. எப்படி? இப்போ ஒரு பாம் ஸ்குவாடில் ஒரு டாக் இருக்குது, நாய் இருக்குன்னு வைங்க. அந்த நாய் என்ன பண்ணும்? எந்த இடத்துல பாம் இருக்குங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி கொண்டு வந்து சேர்த்திரும். எப்படி அந்த நாயால் முடிஞ்சுது? அதோட மூன்றாவது கண்ணில் தெரிஞ்சுதா? Smelling sense. அப்போ 5 புலன்கள் இருக்கிறது. இந்த 5 புலன்களில் எதை ஒருவன் திறம்பட பயன்படுத்துகிறானோ அதை பொறுத்து அவனால் அதில் எக்ஸலன்ஸ் உருவாக்க முடியும். பிறக்கொக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். அப்ப என்ன அர்த்தம்? பிறக்கும் போதே நாம் அனைவரும் இந்த 5 புலன்களோடு அறிவோடு பிறந்தோம். சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையால். இங்க வேறுபாடு எங்க வந்துச்சு? என்ன தொழில்? அவரு மரம் வெட்டுறாருங்க, இவர் கிணறு தோன்றாருங்க, அது கிடையாது. இந்த புலன்களை வைத்து ஒருவன் எந்த மாதிரியாக பயன்படுத்துகிறான், அந்த தொழிற்கருவிகளுடைய பயன்பாட்டை பொறுத்து தான் என்னாகும், அறிவானது மேம்படும், மனிதர்கள் வேறுபடுவார்கள். ஒரு கம்பெனியில் 10 பேர் இன்டர்வியூ போகும்போது அதில் யாரோ ஒருத்தர் 2 பேர் தான் எடுக்கிறாங்க. எப்படி? அதனால தான் என்ன பண்ணிடுறோம், நாம் எல்லாரும் இன்னைக்கு எந்த வித கவலைகளும் இல்லாமல் என்ன பண்ணிடுறோம், இறைவன் அழகாக இந்த 2 கண்களை கொடுத்திருக்கிறார். உலகத்தை பார், வண்ணங்களை பார். நாம் என்ன பண்ணிடுறோம், அழகாக மொபைலை எடுத்து வைக்கிறோம். அதுக்கப்புறம் நேரம் அதுவாக போகும், நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு போய்கிட்டே இருக்கும். கண்களிலிருந்து ஒட்டுமொத்த எனர்ஜி என்ன பண்ணுறோம், வாட்ஸ்அப்பை பார்த்து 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 போயிட்டே இருக்கும். கடைசியாக ஒரு முடிவுக்கு வருவான், ஏதோ ஒரு கண்ணாடி மாதிரி ஒன்று போட்டேங்க, கண்ணாடி தான் பெருசாகிட்டே இருக்குது, கண் பார்வை வந்த மாதிரி தெரியல. டாக்டர் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க. அவரும் முயற்சி பண்ணுறாரு, லென்ஸ் போட்டுடலாமா, லென்ஸ் வச்சிடலாம். லென்ஸ் வச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம், அதே தவறை திரும்ப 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 செய்கிறோம். இப்போ இந்த 2 கண்கள் என்பது புற உலகத்தை பார்ப்பதற்கு நாம் எப்படி தப்பாக பயன்படுத்தி பல விஷயங்களில் போகிறோமோ அதே போல் அகக்கண் என்ற ஒன்று இருக்கிறது.
இது உங்களை அக உலகத்திற்கு அழைத்துச் செல்லும். அந்த அக உலகத்திற்கு ஒருவன் செல்லும் போது அவனால் என்ன பண்ண முடியும்? அமர்ந்த இடத்திலேயே புத்தகங்களை படிக்காமல் எந்த விதமான முயற்சியிலும் ஈடுபடாமல் அவன் நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் இயக்கிக் கொள்ள முடியும். இது யாரால முடியும்? எல்லோராலும் முடியும். என்னால் முடிந்தது உங்கள் எல்லோராலும் முடியும் யார் சொல்றா? வள்ளல் பெருமானார் சொல்றார். அவர் என்ன செஞ்சாரு? அடுத்த கேள்வி வரும். பொதுவாக ஒரு மனிதன் பிறந்தா என்ன ஆகாது? கண்டிப்பா இறந்து போவாங்களா? அப்படியே மகான்கள் இறந்துறான்னு என்ன சொல்லுவாங்க? சமாதி கிடைக்குமா? வள்ளல் பெருமானார் ஒருவருக்கு மட்டும்தான் சமாதி என்ற ஒன்றே கிடையாது. எந்த 5 பூதகங்கள், மூலகங்கள், பஞ்சபூதங்கள் சொல்றோம் பார்த்தீங்களா? நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாசம். இந்த 5 பூதங்களால் ஆன இந்த மனித தேகத்தை மீண்டும் 5 பூதங்களாக பிரித்து நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் தோன்றவும் மறையக்கூடிய வல்லமை படைத்தார். இது ஒரு டெக்னாலஜி, இது ஒரு சயின்ஸ். இந்த டெக்னாலஜி, இந்த சயின்ஸ் புரியணும் அப்படின்னா நமக்கும் என்ன இருக்குங்க? தொழிற்கருவிகள் இருக்கிறது, அறிவு இருக்கிறது. அந்த அறிவானது விழிப்பு ஏற்படும் போது உண்டாகும். அந்த விழிப்பு உண்டாகும் போது ஒவ்வொருவரும் புறத்திலே சென்று வீணாகக்கூடிய இந்த ஆற்றலை எல்லாம் அகமுகமாக திருப்பக்கூடிய நோக்கம் வரும். பொதுவாக வாழ்க்கை வாழ்வதற்கான ஒன்றாக மாறும்.